ஓய்வெடுக்கிறதுக்காக அரவிந்த்ன்ற ஒரு நபர் வந்துட்டு ஏற்காடு போனாங்க. அங்க போன அவருக்கு வந்துட்டு ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் வந்து ஒண்ணு ஏற்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? Hey hello all, welcome back to Missus Dreamy World. இப்போதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கோஸ்ட் ஸ்டோரிஸை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அரவிந்த்ன்ற நபருக்கு வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. அவர் அவர் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பெரிய துக்கத்தை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு ஏற்காடுக்கு வந்து போய் தங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அங்க வந்து வாடகைக்கு ஒரு வீடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அங்க போய் பாக்குறாரு வீடெல்லாம். அப்ப வந்துட்டு அந்த பிரிட்டிஷ் டைம்ல கட்டப்பட்ட வீடு வந்துட்டு அவருக்கு ஒண்ணு தென்படுது. ஸோ அந்த வீட்டுல போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. வாடகைலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அப்ப அப்படி கம்மியா இருக்கும் போதே வந்துட்டு அவர் வந்து யோசிச்சிருக்கணும், ஏன் இந்த வீடு வந்து இவ்வளோ கம்மி வாடகைக்கு விடப்படுதுன்னு சொல்லிட்டு. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு. அந்த காலத்து பொருட்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள வச்சுதான் அது வந்துட்டு கட்டியிருக்காங்க அந்த வீடு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு அவரும் அந்த வீடை வந்து வாடகைக்கு எடுத்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டார். ஸோ வீட்டு சாவியை வந்துட்டு அங்கே வந்து வாட்ச்மேன் இருப்பாங்க பத்தியா, வீட்டு காவலன் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா சாவியை வந்துட்டு அரவிந்த் கிட்ட வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு, நீங்க இந்த வீட்டுல வேணா எங்க வேணா சுத்தி என்ன வேணா பண்ணுங்க, எவ்வளவு ஓய்வெடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா மாடியில இருக்க ஒரு ரூம் ஒண்ணு இருக்கும், அந்த ரூமை மட்டும் திறக்காதீங்க, அந்த ரூம்ல தான் அவ இருக்கா, அவள் இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவர் அரவிந்த் வந்து சிரிச்சுட்டு, கிராமத்தினாலே இப்படிதான் போல, இன்னும் இந்த கட்டுக்கதைகள் பேய் கதைகள்லாம் வச்சிட்டு இருப்பீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அவர் சிரிச்சுட்டு விட்டுட்டாரு. ஸோ அன்னைக்கு நைட்டு வருது. நைட்டு வந்துட்டு அவர் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அறைக்குள்ள போறாரு. போனப்ப என்ன ஆகுதுன்னா, ஆஹ் நம்ம காவலன் சொன்ன மாதிரியே வந்துட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல வந்துட்டு அந்த வீட்டோட மேல் மாடியில வந்துட்டு ஒரு பெண்ணோட சிரிப்பு சத்தமும் கிசு கிசுன்னு பேசுற சத்தமும் ஒரு மெல்லிய குரல்ல வந்துட்டு கேக்குது. ஸோ அவர் வந்துட்டு பாக்குறாரு. ஸோ அந்த ரூமும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்றதுக்காக அவர் அமைதியா படுத்து தூங்குறாரு. தூங்கும் போது அவருக்கு என்ன ஆகுதுன்னா, தூக்கத்துல வந்து ஒரு கனவு வருது. ஒரு பெண் வந்துட்டு வெள்ளை ஆடை அணிஞ்சிட்டு கழுத்துல வந்து ஒரு ரெட் கலர் ஸ்கார்ஃப் கட்டின மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு அவர் கனவுல வராரு. ஸோ வந்துட்டு அந்த ராத்திரி வந்து அப்படியே கடந்து போயிடுச்சு. காலையில ஆகுது. அவர் போய் வந்துட்டு அந்த ரூம் பக்கமா போறாரு. போய் பார்க்கும்போது அந்த அறை வந்து பாதியா திறந்திருக்கு. என்னடா இது பாதியா திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு திரும்பியும் அந்த அறையை வந்து சாத்திட்டு வராரு. ஸோ அன்னைக்கான நாள் வந்துட்டு அப்படியே போயிடுச்சு. அவர் போய் எல்லாமே சுத்தி பார்த்துட்டு வராரு, ரிலாக்ஸ் ஆகுறாரு. திரும்ப அன்னைக்கான இரவு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி வந்து திரும்பியும் சவுண்டு கேட்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா, போய் அந்த கதவை வந்து திறந்து பார்க்குறாரு.
தொறந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப தூசி தம் அது தூசியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தூசியா இருக்கு அந்த ரூமு. அங்க வந்துட்டு ஒரு ஆடுற சேர் இருக்கும். அந்த பழங்காலத்துலலாம் ஒரு மாரி உட்காந்து ஆடுவாங்கல்ல. ஸோ அந்த மாரி உட்கா ஆடுற சேர் வந்துட்டு ஒண்ணு இருக்கு. அந்த சேர் வந்து அவர் வந்து திரும்பும்போது தானா வந்து ஆட ஆரம்பிச்சது. ஆட ஆரம்பிச்சோனே அவருக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சுச்சு. பயம் வந்தோனே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு மனச திடப்படுத்திட்டு திரும்பியும் சுத்தி சுத்தி பார்க்குறாரு. அங்க வந்து ஒரு உடைஞ்ச கண்ணாடி இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு செவுத்துல வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பார்க்குறாரு. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ல வந்துட்டு அந்த பெண்ணோட மூஞ்சி வந்துட்டு கிறுக்கி வச்சிருக்கு. ஸோ பெண்ணோட மூஞ்சி வந்து அவருக்கு வந்து கிளியராவே தெரியல. ஸோ இவர் வந்துட்டு என்னன்னு தெரியாம யோசிச்சுட்டே வந்துட்டு ஒரு மாரி குரல் கேட்க ஆரம்பிச்சோனே அவர் அந்த இடத்த விட்டே குடு குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடிட்டு க போய் தூங்கலான்னு போறாரு. தூங்கும்போது திரும்ப திரும்ப வந்துட்டு அவருக்கு அந்த கனவு வருது. முன்னாடி நாள் வந்த கனவே தான் திரும்பியும் வருது. அதே பெண் வருது. அதே ஸ்கார்ஃப். ஆனா இந்த வாட்டி வந்துட்டு அந்த பெண் வந்துட்டு ஒரு பழைய பாட்டு ஒண்ணு பாடுது. அந்த பாட்டு வந்து இவருக்கு வந்து எத நினைவூட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவிய வந்து மனைவிய வந்து நினைவூட்டுது. அவங்க மனைவி வந்துட்டு டூ இயர்ஸ் முன்னாடியே வந்துட்டு ஒரு பெரிய விபத்துல வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இவர் வந்து யோசிக்கிறாரு, என்னடா நம்ம மனைவிக்கு இப்படி ஆனது, நம்மளுக்கு கல்யாணம் ஆனது எதுவுமே நம்மளுக்கு இங்க இங்க இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியாதே. ஆனா இங் இந்த பாட்டு எப்படி இங்க வருதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு போயிட்டு காலையில ஆன உடனே வாட்ச்மேனை வந்து பாக்குறாரு அவர். பார்த்துட்டு அவர் வந்து வாட்ச்மேன் கிட்ட வந்து கேட்கிறாரு. இந்த மாதிரி வந்து நடந்தது எல்லாமே சொல்றாரு. இந்த மாதிரி அந்த ரூம்குள்ள போனா இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு அந்த ரூம்ல வந்துட்டு அந்த ஒரு போட்டோ பார்த்தாங்க பார்த்தீங்களா? அந்த போட்டோல வந்துட்டு ஒரு ட்ரெஸ் வந்துட்டு அந்த ஆண் வந்து போட்டிருப்பாரு. அந்த ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இவர் போட்டு வந்த உடைய தான் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டு வந்த உடைய தான் அந்த போட்டோல வந்து இருந்திருக்கும். இவர் மூஞ்சி மாதிரியே இருந்திருக்கும். ஆனா இவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தான். இவர் மாதிரி ஒரு ஆளும் கிடையாது. ஸோ இதெல்லாம் வச்சு அவர் வந்து வாட்ச்மேன் கிட்ட சொல்றாரு. வாட்ச்மேன் அப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க பாத்துட்டீங்களா, அது வந்து வேற யாரும் இல்ல, நீங்கள் அது உங்க மனைவி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு இது வந்துட்டு இருபத்தி அஞ்சு வருஷமா வந்துட்டு இந்த சுவர்கள்லாம் இந்த கதைகள்லாம் ஞாபகம் வச்சிருக்கு, எதையுமே வந்து மறக்கல. ஆஹ் இது வந்துட்டு பூர்வ ஜென்மத்துல நீங்களும் உங்க மனைவியும் சேர்ந்து வாழ்ந்த இடம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இவருக்கு ஒண்ணுமே புரியாம போயிட்டு திரும்பியும் வந்துட்டு அந்த, அந்த ராத்திரியை வந்து தூங்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க மனைவி வந்துட்டு கிட்ட வராங்க. அந்த கனவுல வந்த அந்த பெண் வந்துட்டு கிட்ட வந்துட்டு வராங்க. கண்ணீரோட வந்துட்டு அவரோட அவங்களுடைய முகத்துல வந்து ஒரு சிரிப்பு இருந்தது. சிரிச்சுட்டு நான் வந்துட்டு உங்களை பார்த்துட்டேன், நான் இதோட இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்துட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க.
ஸோ கிளம்புனதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த வீட்டு காவலன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ரூம்குள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. வீட்டுக்குள்ள எந்த இடத்துல பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரவிந்த்ன்ற நபர் வந்து அங்கே இல்லவே இல்லை. ஆனால் அவருடைய காலணி எல்லாமே வந்துட்டு வெளியே இருக்கு. பட் ஆனால் அந்த மனுஷனை வந்து காணோம். ஸோ அவர் வந்துட்டு அப்படி சுற்றி முற்றி பார்க்கும்போது வந்துட்டு அவர் வந்து சொன்னார் பத்தியா, ஒரு அறை, இந்த அறைக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அறையில தான் வந்துட்டு அவருடைய ஃபோட்டோ உருவம் மட்டும் அங்கே இருக்கிறத வந்து அவரால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்துட்டு இன்னைக்கான ஸ்டோரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம வந்துட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கோஸ்ட் ஸ்டோரி தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்க. அதே மாதிரி கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் தயவு செஞ்சு வந்துட்டு எனக்கு டெக்ஸ்ட்டாக போட்டு அனுப்புங்க, வாய்ஸ் நோட் போடாதீங்க. அது ரொம்ப லாங்காக போகுது எனக்கு கேட்கறதுக்கு. ஸோ அதை என்னால் ஞாபகம் வச்சு சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்கமிங் நிறைய வீடியோஸ் வருது. ஸோ ஸ்டே டியூன், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.